ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி தாய்லாந்தில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் நாங்கள் ஷாப்பிங் போயிருந்தோம், monthly grocery shopping. நீங்களும் எங்கள் கூடவே வந்து பாருங்கள். தாய்லாந்து சூப்பர் மார்க்கெட்டில் என்ன பொருளெல்லாம் கிடைக்குது, நாங்கள் என்ன பொருளெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணுங்கள் இந்த வீடியோவில்.
ஏன்னா புதுசா காஃபி மிஷின் வச்சிருக்காங்கல்ல, பத்து பாத்து காஃபியோ. இது வந்து க்ரொசன்ட், லக்ஷனுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்டா இருக்கும். இது எப்பவுமே மேக்ரோ வந்தா இது நாங்க வாங்காம வீட்டுக்கு போனதே இல்ல. இங்க பாருங்க, இவன் வந்து இவனை சமாளிக்க முடியாம தான் நாங்க டேப் கொடுத்து உட்கார வச்சிருக்கிறோம். தள்ளி உட்காரு. ட்ராலிய ஃபுல்லா இவன் லக்ஸு குட்டியே கவர் பண்ணிருக்கிறான். நான் வாங்குற திங்ஸ் எங்க வைக்கிறதுன்னு தெரியல. இன்னொரு இப்ப இங்கெல்லாம் வந்து இது என்னது, இது சைனீஸ் கேக் மாதிரி. நாங்க இதெல்லாம் இன்னும் ட்ரை பண்ணதே இல்ல. இங்க வந்து இந்த கேக் ஐட்டம், இதெல்லாம் கப் கேக்கு, இது வந்து நாங்க சாப்பிட்டு இருக்கிறோம். இது வந்து ஆலமன் டேனிஷ் அப்படின்ட்டு இது டேஸ்டா இருக்கும். இது இந்த ஐட்டம் எல்லாமே நாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்திருக்கோம். இப்ப நாங்க எதுவும் வாங்கல, ஏன்னா வீட்டுல நம்ம ஸ்நாக்ஸ் நிறைய இருக்கனால வாங்கல. இது வந்து கேக் செக்ஷன். இதுல வந்து ரொம்ப பிடிச்ச கேக் எதுனா இந்த காஃபி கேக் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காஃபி கேக். நல்லா இருக்கும் இதோட டேஸ்ட். ப்ரௌனி பாருங்க, ப்ரௌனி பாருங்க எவ்வளவு பிளாக் கலர்ல இருக்கு. பிரவுன் கலர் ப்ரௌனி தான் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. எவ்வளவு பிளாக்கா பார்த்திருக்கீங்களா? இங்க ஃபுல்லா கேக்கு, இங்க ஃபுல்லா இந்த செக்ஷன் ஃபுல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம். ஸ்நாக்ஸ் எதுவும் வேணாம், ஏன்னா வீட்டுல நிறைய ஸ்நாக்ஸ் இருக்கு. நமக்கு வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் வேணும். ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கிட்டு போலாம். இங்க பாருங்க, இந்த பூவெல்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க ஒரு ஃப்ளவர். இதெல்லாம் வந்து டெக்கரேஷனுக்காக வச்சிருப்பாங்க. இது வந்து நம்ம ஊர்ல செவ்வந்தியா, செவ்வந்தின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் எவ்வளவு பேக் பண்ணி எப்படி அழகா வச்சிருக்காங்க பாருங்க.
இப்போ நம்ம பசங்களுக்கு பிடிச்ச ப்ளூபெர்ரி எடுத்துக்கலாம். பசங்கன்னா ப்ளூபெர்ரி தான் நல்லா சாப்பிடுவாங்க. ப்ளூபெர்ரி வேணும் கேட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் இப்போ. ஓகே, ஒரு ரெண்டு ப்ளூபெர்ரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த கவர்ல தான் நம்ம போட்டு கொடுத்துட்டோம்னா அவங்க பில் போட்டு கொடுத்துருவாங்க. வெயிட் செக் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. மாதுளம்பழம் வாங்கிக்கலாம். இங்க பாரு, இங்க வந்து நம்ம ஊர்ல இருந்துதான் இந்த மாதுளம்பழம் இங்க தாய்லாந்துக்கு வருது. இந்தியன் போமோகிரானேட்னு தான் போட்டிருக்காங்க. இங்க வந்து அந்த அளவுக்கு இது வந்து விளையாது இந்த மண்ணுக்கு. அதனால இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றாங்க இந்தியால இருந்து. நீங்க இதெல்லாம் பாருங்க, இந்தியால இருக்கீங்கன்னா கண்டிப்பா மாதுளம்பழம் நீங்க வாங்கி சாப்பிடுங்க. எங்களுக்கு பாருங்க எவ்வளவு இங்க வந்து சேரும்போது அழுகி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாவே இருக்காது எப்பவுமே. நாங்க பசங்களுக்காக ஒண்ணு ரெண்டு வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். விலையும் ரொம்ப அதிகமா தான் இருக்கும். ஒன் கேஜி வந்து நம்ம ஊரு காசுக்கு த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட வருது. இந்த ஆரஞ்சு வந்து ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். இப்ப வந்து சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். சீசன்ல மார்க்கெட்ல விலை ரொம்ப கம்மியா கிடைக்கும். இப்ப நம்ம ஆப்பிள் எடுத்துக்கலாம். இந்த ஆப்பிள் என்வி ஆப்பிள் வந்து நல்லா இருக்கும், புளிக்காது. குழந்தைங்களுக்கு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு பேக் எடுத்துக்கலாம். ஓகே, இங்க பாருங்க மாம்பழம் எவ்வளவு பெருசா இருக்குன்ட்டு. இது ஏதோ புது வெரைட்டின்னு நினைக்கிறேன், நான் பார்த்ததே இல்லை. இங்க தாய்லாந்துல பார்த்தது இல்ல, இப்பதான் பாக்குறேன். இந்த இந்த மாம்பழம் தான் ரெகுலரா வாங்குறோம். ரே குட்டி பார்த்தோன்னே மாமா மாமான்னு கத்திக்கிட்டு இருக்கா. மாம்பழம் வேணும்னு. உனக்கு வேணுமா மாம்பழம் வேணுமா? மாமா வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். ஒரு ரெண்டு மாம்பழம் எடுத்துக்கலாம். மாமா மாமா வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. மாம்பழம் சாப்பிடணுமா இப்பவே? ஓகே, இங்க பாருங்க பலாப்பழம் எல்லாம் எவ்வளவு பேக் பண்ணி இங்க வந்து மார்க்கெட்ல ஏன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும். அப்படியே நம்ம ஊர் மாதிரியே பலாப்பழத்தை கட் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஷாப்ல எல்லாம் வந்து எல்லாமே பேக்டா இருக்கும்.
வாட்டர் செஸ்னட் நினைக்கிறேன். இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை, என்னன்னு தெரியல. இது வந்து என்னது இலந்த பழமா? இலந்த பழம்னு நினைக்கிறேன். என்னடா மல்பெரி இல்ல சாமி. பாருங்க இளநீ இப்படி வச்சிருக்காங்க. இது வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒன் செவன்டி. ஒரு இளநீ ஒன் செவன்டியா? ஒன் செவன்டி ருபீஸ் வருது. கண்டிப்பா நீங்க ஊர்ல இருக்கீங்கன்னா இளநியெல்லாம் நம்ம ஊர்ல விலை கம்மி தான், வாங்கி குடிங்க. இங்க பாருங்க, ஃபாரின் லைஃப் இப்படிதான் இருக்கும். ஒரு இளநீ குடிக்கணும்னா ஒன் செவன்டி ருபீஸ் குடிக்கணும். பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். பீட்ரூட் இருக்குதா? இருக்குது. இங்கே இருக்கு குட்டி பீட்ரூட். பீட்ரூட் தானா? பீட்ரூட்னு நினைக்கிறேன். ஆமா, பீட்ரூட் வந்து இங்க இந்த மாதிரி தாங்க பேக்ல கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷா கண்டிப்பா ஃப்ரெஷ்ஷா கிடைக்காது, இந்த மாதிரிதான் இருக்கும். நமக்கு வந்து சரி குழந்தைங்களுக்கு பீட்ரூட் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து ஒரு ரெண்டு பேக் எடுத்துக்கிறேன். இங்க பாருங்க, இங்க ஃபுல்லா தாய்லாந்துல வந்து இந்த மாதிரி இலை தலை ஐட்டம் தான் நிறைய கிடைக்கும். ஆனா இதெல்லாம் நம்ம எதுவுமே ட்ரை பண்ணுனது இல்ல. இதெல்லாம் அப்படியே பச்சையா சாப்பிடுவாங்க. ஃபுல்லா இந்த மாதிரி சாலட் யூஸ் பண்ற மாதிரி நிறைய லீஃப் இருக்கும். பாருங்க, வாட்டர் மெலன் இவ்வளவு நாள் சீசன், அதனால விலை கம்மியா தான் இருக்கு வாட்டர் மெலன். இங்க பாருங்க, நம்ம ஊர் வெங்காயம், அத வந்து இந்த மாதிரி உரிச்சு தோல் எல்லாம் உரிச்சு இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இது கொஞ்சம் விலை அதிகம் தான். இந்த மாதிரி தோல் மட்டும் உரிச்சது. அதே மாதிரி பூண்டு, நம்ம அர்ஜென்டா ஏதாவது சமைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். கட் பண்ணி போட்டா மட்டும் போதும், எல்லாமே ரெடியா இருக்குங்க. நமக்கு கேரட்டு, இது வந்து இஞ்சி, இது கார்ன், இதெல்லாம் தோல் எல்லாம் சீவி பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. இது வந்து முட்டைக்கோசு, ரெட் முட்டைக்கோசு. இங்க ஃபுல்லா சில்லி ஐட்டங்க. இதுதான் தாய் சில்லி, தாய் சில்லி. ஒரு மிளகா போட்டாவே போதுங்க, சரியான காரமா இருக்கும். இது வந்து தாய் ரெட் சில்லி. நம்ம எடுக்க வேண்டிய ஐட்டத்தை எடுத்துப்போம். நம்ம எப்பவுமே இங்க வந்தா பீன்ஸ் கொஞ்சம் எடுத்துட்டு போவோம்.
பீன்ஸ் எடுத்துக்கலாம். பாருங்க, இங்க வாழைப்பூ கிடைக்கும். ஆஹ் வெளியே மார்க்கெட்ல வாங்குவோம்னா வாழைப்பூலாம் விலை கொஞ்சம் கம்மியா இருக்கும். பாருங்க, வெண்டைக்காய் வெண்டைக்காய் இவ்வளவு வெண்டைக்காய் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். இங்க வந்து எயிட்டி பாத் கிட்ட வருது. இங்க பாருங்க, ஏதோ பூவெல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இது எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை டீ, ஹெர்பல் டீக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இந்த மாதிரி ஃபிளவர் டீ எல்லாம் இங்க குடிப்பாங்க. நம்ம ஒரு கார்ன் எடுத்துப்போம். பசங்க வந்து கார்ன் பஜ்ஜின்னா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால ஒரு கார்ன் எடுத்துக்கலாம். இது வந்து அந்த தென்னை மரத்தோட குருத்து இல்ல, குருத்து ஆஹ் அதெல்லாம் இங்க சாப்பிடுவாங்க. அதே மாதிரி மூங்கிலோட குருத்து அதெல்லாம் சாப்பிடுவாங்க. இது வாழை, நம்ம ஊர்ல வாழைத்தண்டு சாப்பிடுற மாதிரி இவங்க அந்த வாழை மரத்தோட ஸ்டெம்ப் தான், பேபி ஸ்டெம்ப் நினைக்கிறேன், அந்த மாதிரி சாப்பிடுறாங்க. இந்த இந்த கீரை கொஞ்சம் இப்ப சரியில்லை, ரொம்ப வா இதா இருக்கு, வாடி போன மாதிரி இருக்கு. அதனால நம்ம வாங்க வேணாம். இங்க பாருங்க, தாய்லாந்துல வந்து கீரைக்கு பஞ்சமே இல்லை. நிறைய இலை இருக்கு, நிறைய இலை இலையா இருக்குது. நம்ம சாப்பிடுற மாதிரிதான் ஒரு இலையும் இல்லை. இங்க வந்து ஒரு கன்ஃபியூசன் இருக்கு எப்பவுமே. கொத்தமல்லி இலையும் இன்னொரு வந்து என்ன இலை, என்னமோ ஒரு இலை பேரு சொல்லுவாங்க. இது பேர் என்னது, செலரி நினைக்கிறேன். இந்த இலையும் நம்மளுக்கு வந்து கரெக்டா பாக்கணும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. பாருங்க, ஒரே மாதிரி இருக்கு. நாங்க நிறைய டைம் இதை மாத்தி மாத்தி தான் வாங்கிட்டு போயிருக்கோம். ஆனா இது ரொம்ப அந்த இலை வந்து ரொம்ப கசப்பா இருக்கும்.
நாம வந்து அதுல போட்டு போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி ஷாப்ல எல்லாம் இங்கிலீஷ்ல போட்டிருப்பாங்க, வெஜிடபிள் நேம் எல்லாம் போட்டு இந்த இலையோட நேம் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கும். மார்க்கெட்ல எல்லாம் நம்மளால கண்டே பிடிக்க முடியாதுங்க. நாங்க நிறைய டைம் மாத்தி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மஷ்ரூம் நம்ம வாங்குற மஷ்ரூம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மஷ்ரூம் நல்லாதான் இருக்கும். இந்த மஷ்ரூம் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இங்க வந்து புளி இந்த மாதிரி கிடைக்கும். நாங்க எப்பவுமே இந்தியால இருந்தாங்க புளி எடுத்துட்டு வருவோம். இங்க வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆனா இது ரொம்ப நம்ம நல்லா சின்ன வயசுல இழந்த வடை சாப்பிடுவோம்ல, இந்த புளி சாப்பிட்டா அது கூட கொஞ்சம் சுகர், இது கூட சுகர் மட்டும் போட்டா போதும், இழந்த வடை மாதிரியே இருக்கும். இன்னும் நான் ட்ரை பண்ணி பார்த்தது இல்ல, கண்டிப்பா ஒரு நாள் ட்ரை பண்ணி பண்ணணும். இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கலாம். என்ன வேணும்? உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். ரேயாங்க உருளைக்கிழங்கு பார்த்துட்டு மாம்பழம் நினைச்சு மாமா மாம்பழம் மாம்பழம்னு கத்திக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு மாம்பழம் இப்பவே சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சுங்க. வீட்டுக்கு போய் சாப்பிடலான்னு சொன்னா இப்பவே மாம்பழம் வேணும்னு இருக்கான். இப்பெல்லாம் உருளைக்கிழங்கு இங்க கொஞ்சம் பரவாயில்லைங்க. முன்னாடி எல்லாம் உருளைக்கிழங்கு ரொம்ப அப்படியே பச்சை பச்சையா இருக்கும். இப்ப ஓரளவுக்கு நல்லா அந்த மண்ணோட வரணும்னு நல்லா இருக்கு. ஆனா இது வந்து இங்கதான் விளையுதுங்களாமா, லோக்கல் பொட்டேட்டோன்னு தான் போட்டிருக்கிறாங்க. ஆனா நாங்க வந்து தாய்லாந்து வீட்டுக்கு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் இருக்கோம். ஆனா இன்னும் இங்க விவசாயம் வந்து பார்த்ததே இல்லைங்க. கிராமத்துக்குள்ள எல்லாம் போயிருக்கிறோம், ஆனா விவசாயம் எப்படி நடக்குதுன்னு பார்த்ததே இல்லை. நல்லாதான் இருக்குது. தக்காளி பெரிய பேக்கா எடுத்துக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் இப்ப வெளியே கிடைக்கிறது இல்ல. அப்படியே கிடைச்சாலும் நல்ல தக்காளியே கிடைக்கிறது இல்ல. இன்னொன்னு தக்காளி ஒரு பெரிய பேக்கா எடுத்துக்கலாங்க. நம்ம தக்காளி எப்பவுமே சீக்கிரம் காலி ஆயிட்டுதான் இருக்குது. இந்த இந்த குட்டி பையன் இருக்காங்க, காலையில ஃபுல்லா அவனே உட்காந்துப்பான். இங்க பீக்கங்காய் பீக்கங்காய் கொஞ்சம் நல்லா இருக்கு, அதனால பீக்கங்காய் ஒரு பேக் எடுத்துக்கிறேன் நானு. இங்க பாத்துட்டீங்கன்னா இது எல்லாமே இங்க இது எல்லாமே இங்க விளையிறது. இங்க பாருங்க, ஒரு ஒரு பத்து வெண்டைக்காய்க்கு எவ்வளவு டெக்கரேஷன். இதெல்லாம் இங்க இங்க விளையறதான், ரொம்ப நேச்சுரலா விளையாடுற மாதிரி போட்டுக்கிறாங்க. இங்க பாருங்க மஞ்சள். இங்க வந்து மஞ்சள்ல என்ன பண்றாங்கன்னு தெரியல, ஆனா எல்லா இடத்துலயுமே மஞ்சள் கிலோ கணக்கு வாங்குறாங்க. இங்க பாருங்க, இது இது எல்லாமே டுவெண்ட்டியா? இது பாருங்க வாழைப்பூ, இதெல்லாம் ஆர்கானிக்னு நினைக்கிறேன், அதனாலதான் இவ்வளவு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எந்த ஆரஞ்சு வாங்குறது? இப்ப வந்து மூணு வெரைட்டி ஆரஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ราคาแพ็คละสอง ร้อยห้า สิบเก้า บาทวันนี้วัน เดียว เท่านั้นค่ะ มาละจ้าทุเรียน หมอนทองเกรดเนื้อ สี่ร้อยห้าสิบกรัมราคาแพ็ คละสองร้อยเก้า สิบ เก้าบาท วันเดียว เท่านั้นค่ะ มาละจ้าทุเรียนหมอนทองเกรดเนื้อสี่ร้อยห้าสิบ กรัม ราคาแพ็คละสองร้อยห้าสิบเก้า บาทวันนี้ วันเดียวเท่านั้นค่ะมาละจ้าทุเรียนหมอนทองเกรดเนื้อสี่ร้อยห้าสิบ กรัม ราคาแพ็คละสองร้อยห้าสิบเก้า บาทวันนี้ วันเดียวเท่านั้นค่ะ มาละจ้าทุเรียนหมอนทองเกรดเนื้อ
நமக்கு எந்த ஆரஞ்சு வாங்குறதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸா தான் இருக்கு. ஆனா இதுதான் இதை கட் பண்ணிட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுத்தா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மைக்ல வேற பேசிக்கிட்டே இருக்குங்க. துரியன் ஃப்ரூட்டுக்காக விளம்பரம்னு நினைக்கிறேன். ரெக்கார்ட்ல பேசி ஓகே எடுத்துக்கலாம். நம்ம இப்ப எல்லாமே வாங்கிட்டோம், தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டோம். இனி போயிட்டு இங்க வந்து வெயிட் செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு அடுத்தது பில் கவுண்டருக்கு போய் பில் போடணும். இது வைக்கணுமா? பாருங்க, இந்த மாதிரி போட்டுருவாங்க. எவ்வளவு கேஜி எவ்வளவு பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டுருவாங்க. எல்லா இதுலயுமே இருக்குங்க. பாருங்க, ஒவ்வொன்றும் எவ்வளவு வெறும் கான் தான், ஆனா எவ்வளவு நீட்டா பேக் பண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க வெல்லம். இது வந்து தேங்காய் இதுல வெல்லம்.
கோகனட் சுகருங்க இது எல்லாமே. இது அப்படியே கூட சாப்பிடலாம்னு நினைக்கிறீங்க. பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு. Cube cube coconut and palm sugar cube நான் அப்படியே சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா எல்லா இதுவும் இருக்குங்க இதுல. இந்த நம்ம இந்த நாட்டு மருந்து கடையில கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி ரோஸ் சீரகம் இதெல்லாம் வந்து இப்பதான் வந்திருக்காங்க. முன்னாடி எல்லாம் சீரகம் இங்க கிடைக்காது. இப்பதான் ரீசெண்டா இந்த சோம்பு இதெல்லாம் முன்னாடி இல்லைங்க, இதெல்லாம் வந்து இப்பதான் வந்திருக்கு. நம்ம ஊரு கிராசரி ஐட்டம்லாம் இப்ப புதுசா வச்சிருக்காங்க இங்க. இந்த பட்டர்ஃபிளை இதெல்லாம் வந்து டீ போட்டு குடிப்பாங்க. இந்த ட்ரை இது இந்த ஐட்டம் எல்லாம் வந்து இங்க டீ குடிப்பாங்க. ரோஸ் எல்லாம் இதெல்லாமே டீ குடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேசில் சீடு இது ஃபுல்லா இந்த ஹெர்பல் ஐட்டம். இந்த சைடு பார்த்தோம்னா மசாலா ஐட்டம். இங்க பாருங்க, கறி பவுடரு, கறி இது நான் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ஆனா நம்ம ஊரு நம்ம மசாலாவோட டேஸ்ட் இல்ல. எல்லா எல்லா பவுடருமே இப்ப இப்ப எல்லாமே கிடைக்குதுங்க. முன்னாடி எல்லாம் இங்க எதுவுமே கிடைக்காது. இப்போ இதெல்லாம் நம்ம நம்ம இந்தியன் ஸ்டோர்ல வச்சிருப்பாங்க. இப்ப இதெல்லாமே இங்கேயே வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம மசாலா ஐட்டங்கள். இப்ப நமக்கு வந்து என்ன, நம்ம பிசினஸ் பண்றதுனால இப்ப நிறைய ஐட்டம் நம்ம வாங்க வேண்டியது இருக்குங்க. இங்க வந்தா ஒரே இடத்துல எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். ஆனா விலை கொஞ்சம் வெளியே கம்பேர் பண்ணா கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்லை இங்க வச்சுட்டு. இங்க ஃபுல்லா இங்க பாருங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு, பருப்பு இதெல்லாமே இங்க கிடைக்குங்க. தாய்லாந்துல வந்து அந்த பருப்பு எல்லாமே இங்க கிடைக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லா கேஷ்யூ நட்டு இதெல்லாம் பல்கா இருக்கிற ஐட்டங்கள். இங்கேயும் ஹோட்டல் வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி பல்க் பூண்டு வாங்கிக்கலாங்க. பூண்டு இந்த மாதிரி எல்லாமே பேக்ல தான் இருக்குங்க. வெங்காயம் பாருங்க, நம்ம இந்தியன் வெங்காயம்னே போட்டிருக்காங்க. இந்த தாய்லாந்துல இருக்கிற வெங்காயம் பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் ரொம்ப யூனிக்கா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்குங்க இங்க கிடைக்கிறது. நம்ம ஊர் வெங்காயம், நான் நம்ம ஊர் வெங்காயம் இந்த இந்த மாதிரி இருக்குங்க இங்க. நமக்கு சின்ன வெங்காயம் ஒண்ணு வேணும், அதுவும் எடுத்துப்போம்.
இது ரொம்ப பெரிய கடைங்க, கடல் மாதிரி. நம்ம ஃபுல்லா கடையை பார்க்கணும்னா நான் கண்டிப்பா நான் ஒரு பத்து வீடியோ போடணுங்க. அதனால நான் ரொம்ப ஷார்ட்டா தான் எடுத்திருக்கேன். இந்த சைடு ஃபுல்லா மீட்டு இந்த மாதிரி எல்லாமே கிடைக்குங்க ஒரே இடத்துல. கிராசரி, மத்த இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருள், குக்கரு, மிக்சி, ஃபேனு எல்லாமே இருக்குங்க இந்த கடையில. நான் கண்டிப்பா இன்னொரு நாள் இங்க ரேக்குட்டி தூங்கிட்டாங்க. லட்சணம் வந்து அவனுக்கு டயர்ட் ஆயிடுச்சு, நின்னுட்டுதான் வரான்னு அவனுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. இங்க எல்லாமே ஃப்ரோசன் ஐட்டம். அங்க அந்த சைடு பாலு. இங்க பாருங்க, இது புதுசா வச்சிருக்காங்க, இந்தியன் பாட் செட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குங்க. முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி பாத்திரம் கிடைக்காது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம ஊர் ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் வந்துட்டு இருக்கு தாய்லாந்துல. ஓகேங்க, நாங்க இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். ஆஹ் அடுத்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலா அடுத்த இன்னொரு டைம் நாங்க வரும்போது உங்களுக்கு ஃபுல்லா சுத்தி காமிக்கிறேன். இப்ப பசங்களும் தூங்குறதுக்கு, அவன் குட்டி பையன் தூங்கிட்டா, லக்ஷ் குட்டிக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. அதனால நாங்க இன்னைக்கு பில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப போறோம்.